அம்மா வணக்கம்மா. நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுடைய அந்த செங்காந்தள் கதை அந்த இதை பற்றி அந்த சார் வந்து அவங்க தெளிவாக சொன்னாங்க. அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களை பற்றி, அதாவது மாற்றுத்திறனாளி குழந்தைங்களை பற்றி நீங்கள் அதில் எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு கருவை மையமாக வச்சு ஒரு எல்லாருக்குமே ஒரு புரிதல் தன்மையை கொடுக்கணும் அப்படின்னா அந்த கதையை எழுதுறவங்க முதல்ல ஒரு இறைத்தன்மை உள்ளவங்களா இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் அவங்கள பார்க்குறேன் நான் உண்மையிலேயே. ஏன்னா அவங்க அந்த சார் வந்து அவங்க சொல்லும்போது சொல்ல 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 அப்படியே நான் அந்த கதையை படிக்கலை வைக்கலை, ஆனாலுமே வந்து நான் அந்த கதைக்குள்ளே போய் நான் படிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வந்தது. அவர் எந்தெந்த நேரமெல்லாம் மனசு உடைஞ்சு தன்னுடைய கருத்தை வெளியிட்டாரோ அந்த நேரம் என்னுடைய மனசு உடையிற மாதிரி நான் ஒரு உணர்வை நான் உணர்ந்தேன். நான் அவருடைய மனசு எந்தெந்த நேரம்லாம் கனமானதோ அந்த நேரம் என்னுடைய மனசு கனமானதை நான் உணர்ந்தேன் நான். இது இன்னொன்று என்ன அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான உலகம்ங்கிறது ஒரு தனி உலகம்தான். நம்ம நார்மலாக இயல்பாக உள்ளவங்களுக்கான உலகமும் தனி உலகம்தான். ஏன்னா நமக்கு வந்து எல்லாமே கிடைச்சிரும், எல்லாமே கிடைச்சுமே வந்து இந்த உலகத்தில் எதுவுமே நம்ம போதாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் இந்த உலகத்தோட போராடி அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் சொன்ன ஒரு கருத்து அந்த கதையில வந்து autism பாதிச்ச அந்த குழந்தை அவங்க அம்மாவுடைய இது ஷால் துப்பட்டா எடுத்து வந்து மேலே போடும்போது அம்மாவுடைய வயிறு தெரியுது அதனால போடுறான், அப்போ அம்மாவுடைய வயிறு தெரியுது அதனால அந்த ஷாலை வச்சு மறைக்கிறான் அப்படின்னா அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு இமாலய ஒரு பெரிய ஒரு விஷயமா தெரியுது. அப்போ அந்த குழந்தைக்கு அந்த ஃபீலிங் வர்றதுக்கு நம்ம பிள்ளை இந்த அளவாவது வந்துட்டான் அப்படின்னு உணர்றதுக்கு அவங்க எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த குழந்தைக்கு அந்த ஃபீலிங் வர்றதுக்கே. ஏன்னா அந்த ஃபீலிங்ஸ் வர்றதுக்கே அந்த குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நாளாகும். ஒரு சிரிப்பாகட்டும், தன்னை உணர்றதாகட்டும், எதையும் ஒரு பார்க்கறதாகட்டும், மற்றவங்களை உறவு முறைகள் சொல்லி பார்க்குற சொல்லி அழைக்கிறதா இருக்கட்டும், இப்படி எல்லா விதத்துலையுமே அந்த குழந்தைங்களுக்கு வந்து நடைமுறை வாழ்க்கையில் நிறைய சிக்கல் இருக்குது. நான் வந்து எங்கள் ஸ்கூலில் அந்த மாதிரி குழந்தைங்கள வச்சு நான் பார்த்துருக்குறேன். நான் அதை நானும் உணர்ந்திருக்கிறேன் நான். அதனால் எனக்கும் அந்த அனுபவம் தெரியும். இன்னொன்று, கவர்மெண்ட் ஸ்கூலுக்குன்னு IED centre ஒன்று இருக்குது. அங்கே குழந்தைங்க நிறைய இருக்கிறாங்க. அந்த சென்டரை நான் ஒரு தடவை தான் நான் போய் பார்த்தேன். நான் அப்போ பார்க்கும்போது அதுவே என்னால் தாங்கவே முடியல. அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு 5 நிமிஷம் கூட அந்த இடத்துல என்னால் நிற்க முடியல. அந்த அளவு ஒரு மனவேதனை இருந்தது. ஆனால் அது எல்லாம் சேர்த்து உங்களுடைய அந்த ஒரு இதை ஆதங்கம்னு சொல்கிறதா, இதை இல்லை எல்லாரும் இதன் மூலமாக புரிஞ்சுக்கிறணும், இது ஒரு வித்தியாசமான உலகம், இதில் இருக்கிற குழந்தைங்க வந்து ஒரு வித்தியாசமான குழந்தைங்க கிடையாது, எல்லார் மாதிரியும் தான், எல்லார் மாதிரியான உணர்வுகளும் தான் அவங்களுக்கு இருக்குது, இந்த சமுதாயத்தில் அவங்களும் ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிற அளவு நீங்கள் இந்த கதையோட கருத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உண்மையிலே அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுமா எனக்கு. திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், உங்களுடைய நட்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் நான்.